இந்த குழந்தைங்களை வளர்த்தும் போது சின்ன சின்னதா சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ், சின்ன விஷயம்தான் பண்றோம்னு நினைச்சிருப்பீங்க, அது பின்னாடி எப்படி பிரதிபலிக்கும் அப்படிங்கறத நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு குழந்தைங்க வாயில விரல் வச்சு சப்புவாங்க. இது ஒரு 3 மாசத்துலயே நடக்கும், 2 மாசத்துலயே இப்பெல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. இது 3 வயசு வரைக்கும் விரல் சப்புற குழந்தைங்களுக்கு இது ஒண்ணுமே பாதகம் இல்லைன்னு நாங்க சொல்லுவோம். ஆனா அம்மாக்கள் வீட்டுல இருக்கிறவங்க அதை கேட்கவே மாட்டாங்க. என் குழந்தை விரல் சப்பிட்டே இருக்காங்க, இது பின்னாடியும் கண்டினியூ பண்ணுவாங்களா, பல்லு முன்னாடி வந்துருமா அப்படின்னு பயங்கர பதட்டத்தோட இருப்பாங்க. இந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2-3 மாசம் ஆகும்போது ஏதாவது ஒரு பொருளை வாயில வச்சு அதை டேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற உணர்வு ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் என்ன அப்படின்னா அவங்க கை, அவங்க விரல் மட்டும்தான். சில நேரத்துல ஒரு விரல்லாம் இல்ல, 2 கையும் உள்ள போற அளவுக்கெல்லாம் இருக்கும். இது நீங்க என்ன பண்றீங்கன்னா புடுங்கி புடுங்கி விடுவாங்க. சில அம்மாக்கள், சில வீட்டுல இருக்கிற பெரியவங்க அந்த விரலை புடுங்கி புடுங்கி விடும்போது அவங்களோட சைக்கலாஜிக்கல் பிஹேவியர் என்ன ஆகும்னா, எனக்கு அது ஏன் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு திரும்ப திரும்ப வைக்க ஆரம்பிப்பாங்க. இந்த உணர்வு தான் பின்னாடி கூட அவங்கள 3 வயசுக்கு அப்புறமும் அவங்கள கை சப்ப வைக்கிற ஒரு குழந்தையா மாத்தும். இது மட்டும் இல்ல, இதை விட ஒரு யோசிக்க விட வேண்டிய விஷயம் என்னன்னா, கையை புடுங்கிட்டே இருக்கீங்க, வாயில வைக்கவே அலோவ் பண்ணல. கையெல்லாம் சில அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சாக்ஸை போட்டு மிட்டின்ஸ் மாதிரி போட்டு கட்டி வைக்கிறது, கையை கட்டி வைக்கிறது, கையை பிடிச்சி வைக்கிறது, இதெல்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்ப என்ன ஆகும், அந்த உள்ளுணர்வு அப்ப வைக்க மாட்டாங்க. ஆனா ஒரு 5 வயசுலயோ 8 வயசுலயோ 10 வயசுலயோ அதுக்கும் அப்புறம் கூட அந்த குழந்தைக்கு அப்ப வாயில வைக்க விடலை இல்லையா, நான் இப்ப பண்றேன் அப்படின்னு சொல்லி கையை வாயில வைக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா அதிகமா சாப்பிட்ற ஒரு ஸ்ட்ரெஸ் உள்ள குழந்தையாவோ, இல்ல செயின் ஸ்மோக்கிங் மாதிரி ஸ்மோக்கிங் கண்டினியூ பண்ற குழந்தையாவோ, பிரிஞ்ச் ஈட்டர்ஸ்ன்னு சொல்ற கண்ணப்படி கண்டபடி சாப்பிட்ற ஒரு குழந்தையாலாம் மாறுற ஒரு இயல்பும் இங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு சைக்கலாஜிக்கலா சொல்றாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்க இந்த 0 to 5லயோ நீங்க தடுக்கிறது பின்னாடி அது பூதாகரமா வரும் அப்படிங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அப்ப என்னதான் பண்றது, என் குழந்தை கை சப்பிட்டே இருக்காங்க, அது எப்படி ஸ்டாப் பண்றது அப்படின்னு கேட்பீங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது 3 வயசுக்கு மேல கண்டினியூ ஆகாதுன்னு சொல்றோம் இல்லைங்களா. அந்த 3 வயசு வரைக்கும் வைக்கிறாங்கன்னா எப்படி அதை தவிர்க்கலாம்? அந்த குழந்தை கையை வாயில வைக்கும்போது ரொம்ப ஃபோர்ஸபிளி அதை புடுங்காம ரொம்ப நிதானத்தோட கண்ணா இங்க பாரு அப்படின்னு அந்த குழந்தைக்கு 2 கைக்கு ஏதாவது வேலை கொடுக்குற மாதிரியோ, இல்ல ஜென்டிலா கையை எடுத்ததே தெரியாம அங்க பாரு காக்கா பறக்குது அப்படின்னு உங்களை திசை திருப்பி மெதுவா அமைதியா அதை பண்ணீங்கன்னா மறுபடியும் வேகமா அந்த குழந்தை கொண்டு போக மாட்டாங்க. ஆனா வேகமா நீங்க என்ன பண்ணாலும் கொண்டு போறாங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு விட்டுருங்க. நாங்க அந்த அம்மாக்களுக்கு சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கையை மட்டும் சுத்தமா வச்சுக்கோங்க, கையை தூசெல்லாம் இல்லாம கழுவி பத்திரமா வச்சுக்கோங்க. மத்தபடி அந்த குழந்தை கையை வாயில வைக்கிறாங்கன்னா ரொம்ப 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 இயல்பான விஷயம், கொஞ்ச நாளைக்கு விட்டுருங்க. கையுக்கு நிறைய வேலைகள்லாம் வரும்போது அந்த குழந்தை அதை இயல்புலேயே மறந்துடுவாங்க. அது ஆழமா நீங்க தான் அதை ஞாபகப்படுத்துறீங்கன்னு சொல்லுவோம். அந்த குழந்தை அதை மீறி கையில வாயில வைக்கிறாங்கன்னா சைக்கலாஜிக்கலா எந்த நேரத்துல வைக்கிறாங்கன்னு கவனிக்க சொல்லுவோம். உதாரணத்துக்கு பசி வரும்போது வைப்பாங்க, இல்லை யாரையோ புதுசா பாக்குறாங்க, ஒரு மாதிரி ஒரு அன்ஈஸியா இருக்கும்போது, டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும்போது அந்த குழந்தை கையை வாயில வைப்பாங்க. இல்லை தூக்கம் வரும்போது, எப்பவுமே தூக்கம் வரும்போது ரிப்பீட்டட் ஆக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுவோம். அந்த குழந்தை கையை வாயில வைக்கிறது ஒரு மாதிரி செக்யூர்டு ஃபீலை கொடுக்கும். இதையும் மீறி அந்த குழந்தை இந்த காரணத்துக்கெல்லாம் வைக்கல அப்படின்னா வேற எந்த சந்தர்ப்பத்துல வைக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க சொல்லுவோம். அதுக்கு ஏதாவது மாற்று வழிகளை கொண்டு வர சொல்லுவோம். அதை தவிர்த்துட்டு கையை வாயில வச்சாலே புடுங்கணும் அப்படின்னு நீங்க தயவு செய்து ஆரம்பிச்சீங்கன்னா அது பின்னாடி எங்க கொண்டு போய் விடும் அப்படிங்கறத யோசிச்சுக்கோங்க. இந்த சூழ்நிலை மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்திலையுமே இந்த மாதிரி நம்ம பண்ற சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஆழமான அவங்களோட குணாதிசயங்களாகவும் ஆழமான சைக்கலாஜிக்கல் டிஸ்கம்ஃபர்டான விஷயமாவும் மாறுது அப்படிங்கிறத எல்லா பெற்றோரும் கட்டாயமா அதை புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கும் போது உங்களோட பெற்றோர்களுக்கான விஷயங்கள் ரொம்ப எளிமையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். நன்றி.